கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடக ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த கடக ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். இந்த ஆண்டில் மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட சற்று கவனத்துடன் இருப்பது அவசியம். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இது தினசரி செயல்களில் புதிய அனுபவங்களைச் சேர்க்கும். புதிய நண்பர்களின் குணங்களை அறிந்த பின்பு நட்பு கொள்ளுவது நல்லது. சூழ்நிலையை உணர்ந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது மாணவர்களின் நன்மதிப்பை கூட்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையிலான காலம் கல்வியின் பார்வையில் சிறப்பாக இருக்கும். அறிவின் கிரகமான குரு பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் படிப்பில் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். குருவின் ஆசீர்வாதத்தால் கல்வி சிறப்பாக இருக்கும் மற்றும் மகத்தான வெற்றியை பெற முடியும். சனி பகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்து இருப்பதால் படிப்பில் சிக்கலை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கல்வியின் கிரகமான புதன் ஜூன் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும், செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலகட்டத்தில் கல்வித்துறையில் சாதகமான பலன்களை தருவார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார். இது பலவீனமான சூழ்நிலையாக கருதப்பட்டாலும் வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் நல்ல முடிவுகளைப் பெறுவார்கள். குரு பெயர்ச்சியால் சஞ்சலமான சிந்தனை உருவாக வாய்ப்பு உண்டு. அதை தடுக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் அவை ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்களை சமாளிப்பதில் புத்திசாலித்தனமான அணுகுமுறைகள் முக்கியம். கேதுவின் பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தின் சூழ்நிலை சற்று குழப்பமாக இருக்கும் என்றாலும் கவனம் சிதறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் படிப்பில் இருந்து கவனம் சிதற வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி தொடர்பான பெரிய முடிவுகளை எடுக்க விரும்பினால் ஏப்ரல் இருபது இருபத்தைந்துக்குள் நடவடிக்கை எடுக்கலாம். மேலும் மே இருபது இருபத்தைந்துக்கு பிறகு படிப்பு தொடர்பான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்.